வணக்கம், நெருப்பு தமிழன். ஞாயிறு காலை ஒன்பது முப்பது மணி நிமிடம். கனடாவினுடைய முதல் பனிப்பொழிவு இன்று ஆரம்பம். டொரண்டோ பகுதிகளில் தொடர்ந்து இன்றைய தினம்தான் கனடாவினுடைய முதல் பனிப்பொழிவு நடந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் இன்றைய இன்றைய வானிலையினுடைய அறிவிப்பின்படி பத்து சென்டிமீட்டர் வரையில் பனிமழை பொழியும் என்று வானிலை அறிவித்துள்ளது. கனடாவினுடைய டொரண்டோ மாநகரில் தொடர்கின்ற இந்த முதல் பனிமலையை வரவேற்கின்றோம். கனடா என்றாலே நினைவுக்கு வருகின்றது பனிப்பொழிவும் குளிரும் தான். இந்த பனிப்பொழிவிலும் குளிரிலும் தாங்கிக் கொண்டு இங்கே நாம் நம்முடைய வாழ்வாதாரத்தை நடத்த வேண்டும். எட்டு ஒன்பது மாதங்கள் தொடர்ந்து கடுமையான போராட்டத்தில் மட்டுமே நாம் இங்கே வாழ முடியும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதற்காகவா பத்து லட்சங்களும் பதினைஞ்சு லட்சங்களையும் ஏஜெண்டுகளிடம் கட்டி நாம் வருகின்றோம் என்றும் என்பதும் சில நேரங்களில் ஒரு கேள்விகளை எழுப்புகின்றன. சிந்திப்போம், செயல்படுவோம். வாழ்க்கை வாழ்வதற்கு மட்டுமே. நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழ்.